Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கோவை மாவட்டம் karamadai ஒன்றியத்துக்கு உட்பட்ட nellithurai கிராம ஊராட்சியில் இருக்கிற ஒரு மலை கிராமம் தான் kadambankombai. இங்கே வசிக்கிறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா irular பழங்குடியினர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இங்கே வசிக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் முதல்வர் பசுமை வீடு திட்டத்தில் இருபத்தாறு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த வீடுகள் இன்னும் அவங்க கையில் ஒப்படைக்கப்படலை. அதாவது அதுக்கு சின்ன சின்ன வேலைகள் தான் இன்னும் நிறுத்தி நிறுத்தி இருக்கிறாங்க. காங்கிரீட் சாலை அமைக்கிறது, அது இல்லாமல் ஒரு மூணு பக்கம் செவுரு பூசிட்டு இன்னொரு பக்கம் பூசாமல் இருக்கிறது, அப்புறம் சில இடத்துல இந்த பாத்ரூம் வேலை அது முடியாமல் இருக்கிற ஒரே காரணத்தால் இன்னும் அவங்களுக்கு வீடு வந்து ஒப்படைக்கப்படலை. அதே நேரத்தில் இந்த கிராமத்தில் கரண்ட் வசதி இல்லை. இந்த தெருவிளக்குல பார்த்தீங்கன்னா சோலார் போட்டிருக்காங்க, அது நிறைய நாள் எரியறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்காதால இந்த மக்கள்லாம் எங்கே வசிக்கிறாங்கன்னா அதுக்கு பக்கத்திலே ஒரு குடிசை போட்டு அந்த குடிசையில தான் வசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக இப்படி தான் அவங்க வசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் வைரல் ஆகிட்டே இருக்குது. அது என்னன்னா, இங்கே சமீபத்தில் ஒருத்தர் இறந்துருக்காரு. அவரை டோலியில் கட்டி தான் சுமந்துட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் இந்த மலை கிராமத்தில் சாலை வசதி இல்லாத இடத்துல தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த இந்த வீடியோ தான் இப்போ வைரல் ஆகிட்டே இருக்குது. சரி, இந்த கிராம மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, அவங்க இன்னும் எத் எத்தனை வருஷமாக இந்த பிரச்சனை சந்திச்சுட்டே இருக்காங்க, இதுக்கான தீர்வுக்காக அவங்க எங்கெங்கே புகார் வச்சுருக்காங்க, இன்னும் அவங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோம்.
நாம எந்த பழங்குடியினர் மக்கள் நடு ரோடுக்கே ராக்கி விட்டு போயிருக்காரு. ambulance இலவச ஆம்புலன்ஸுக்காரு, ஆதிவாசி இலவச ஆம்புலன்ஸுங்க. ஏன்னா இந்த மாதிரி தூக்கி விடுங்க, தூக்கி விடு.
ரோடு பிரச்சனை இருக்குது, தண்ணி இல்லாத பிரச்சனை ஒன்று இருக்குது, கரண்ட் இல்லாத பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்புறம் இதில் வந்து நாங்கள் ஒரு அளவாயிருச்சுன்னா தொட்டில் கட்டி தான் தூக்கிட்டு வரணும். அதே மாதிரி இங்கே ஒரு உடம்பு சரியில்லாமல் போனாலும் இங்கேருந்து தொட்டில் கட்டி தான் கீழே தூக்கிட்டு போகணும். வண்டி கூப்பிட்டா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும்.
பாடி இறந்துருச்சு. அதில் ஆம்புலன்ஸுக்கு சொல்லி ambulance மேலே வந்து ரோடு வந்து மெயின் வந்து ரோடு தான் காரணமே. பாதி வழிக்கு வந்திருக்காங்க, ambulance மேலே ஏற முடியல. அதில் சரி அவர் வந்துட்டு என்ன சொல்லிக்கிறாங்க, ரோடு வண்டி வராது, அப்போ நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் மேலே கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ambulance அப்படியே கொண்டு போயிடுச்சு. ambulance போயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி தொட்டில் கட்டி ம குச்சி வெட்டி தொட்டில் கட்டி கொண்டு வந்து பாடியை கொண்டு வந்து இங்கே ஊருக்கு சேர்த்தி ஊர்லேருந்து இருக்கிற மக்களெல்லாம் சேர்ந்து நல்லா நல்லது கெட்டது பண்ணி நல்லா விதமாக அடக்கம் பண்ணிட்டோம்.
பையன் இறந்து பட்டதுனால இந்த ரோடுல ambulance வராது தான் ஒரு காரணம். எங்களுக்கு கட்டாயமாக ரோடு வேணும். இந்த பா forest அதிகாரிகிட்ட வர்ற அதிகாரிகிட்ட எல்லாம் கெஞ்சி பார்த்துட்டோம், எல்லாமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு மண்ணு கூடி சைடில் நோண்ட விடுறதில்ல, என்ன பண்ணுறது?
பகுதி வழிக்கு ஆம்புலன்ஸ்னு வந்துச்சு. அப்போ அது மேலே ஏற முடியாமல் நான் சொன்னேன், அண்ணா இங்கேயே இறக்கிருங்க, வண்டி மேலே போகாது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அங்கேருந்து தூக்கிட்டு வந்தவங்க சரியான சிரமமாக இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த ambulance இந்த ஆதிவாசிக்கு இல்லைங்களா, ஆதிவாசி இந்த மாதிரி பண்ணலாமா, இந்த kadambankombai மட்டும் அந்த கேவலமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், அங்கேருந்து ambulance பெருசு வருதில்ல, வராது, விட்டுருங்க, தூ தொட்டில் கட்டி தூக்கிட்டு போகலாம், எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு நிலைமையா அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ சொல்லும் போது என்னக்கா இப்படி சொல்கிறீங்க, ambulance kadambankombai விட்றான்னு சொன்னாங்க. நான் வேண்டாம், அந்த வண்டி ஏறாதுன்னு சொன்னேன். நான் தான் சொன்னேன். அவங்க எல்லாம் அவங்க வரல மாட்டேன், அக்கா வண்டி ஏறாதுன்னு சொல்லிச்சு.
அவங்க அவங்க வரணும்னு தான் சொன்னாங்களா?
ஆமாங்கண்ணா ஏறாது, அந்த பெருசு ஏறாத வண்டி விட்டுருங்க அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி எனக்கு ஒரு நிலைமை அந்த மாதிரி ஆயிடுச்சு, நாலு குழந்தைய விட்டு போட்டு இப்படி மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சா, இந்த இந்த வயசுலேயும் இந்த நிலைமையா, இதே மாதிரி எல்லாருக்கும் வரக்கூடாதுன்ட்டு தான் நான் சொன்னேன். எப்படியோ போய் தூக்கிட்டு போய் வீட்டுக்கு போய் சேர்த்திடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதே மாதிரி இதே மாதிரி ஆகக்கூடாது, இது மேலே இந்த மாதிரி ரோ ஆகக்கூடாது, இந்த மாதிரி எனக்கு ரோட்டு பாதை வேணும், அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி பேட்டி கொடுத்தோம் அப்படின்னு தான் கொடுத்தது.
எங்களுக்கு வந்து போகிறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. சாலை வசதி இல்லை. இன்னும் நடந்து போகணுன்னா யா யானை இருக்கும், காட்டெருமை இருக்கும். அதில் வந்து ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நடந்து போக வேண்டியது வரும். சாயந்தரம் பஸ்ஸுக்கு வந்தாலும் மேலே வர்றதுக்கு சிரமம். எங்கேயாச்சும் ஆல்ட் பண்ணி தான் வரணும். மக்கள் வந்து வெளியே வேலைக்கு போகிறதுனால ஆல்ட் பண்ணி தான் எங்கேயாவது வேலைக்கு போக முடியுது. இப்போ ஸ்கூல் போகிறதுனால அங்கே வந்து ஹாஸ்டலில் நின்று தான் படிக்க முடியுது. எங்களுக்கு இது கரண்ட் இல்லை, தண்ணி வசதி கொஞ்சம் பற்றாக்குறை தான்.
எங்களுக்கு இதுலேருந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு ரோடு வசதி வேணும். அப்புறம் ஸ்கூல்லேருந்து அங்கே தங்கி படிக்கிறதுக்கு இதுலேருந்து இதுலேருந்து போகிறதுக்கு வண்டி வேணும். அப்புறம் ஸ்கூலில் ஐந்தாம் வகுப்பு முடித்தாம ஆறாவதுக்கு வேறு ஸ்கூல் போகிறதுக்கு எனக்கு ஆள் வேணும்.
புதுசாக போட்ட ரோடு கீழ் பகுதியில் வந்து ஒரு மேடு பகுதியாக இருக்கிறனால அது வனத்துறை என்ஓசி கொடுத்து அந்த ரோடை மாற்றி அமைச்சு இவங்களுக்கு தரணும். மழை காலத்துலலாம் வந்து அரிசி எல்லாம் இவங்க மேலே வண்டி ஏறாததுனால எடுத்து வர முடிகிறதில்ல. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த ரோடை வந்து மாற்றி அமைச்சு வனத்துறை வந்து என்ஓசி கொடுத்து பண்ணி தரணும். முடிஞ்ச அளவுக்கு தார் சாலையாக பண்ணி இங்கே இருக்கிற மக்கள் கொடுத்தா ரொம்ப நல்லது. அது மின்சாரம் இல்லாமல் அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே சோலார் தான் போட்டு கொடுத்துருக்குது. ஒர்க் ஆகுது, மழை காலத்தில் ஒர்க் ஆகாது. அவங்களுக்கு வந்து மின்சாரம் பண்ணி தரணும், சாலை வசதியும் பண்ணி தரணும். இதுதான் இப்போ என்னுடைய கோரிக்கையாக இருக்குது.
அப்புறம் நாங்கள் இங்கேருந்து அங்கே தூக்கிட்டு போய் அங்கே பஸ்ஸில் ஏற்றணும், இல்லைன்னா வண்டி கொண்டு போய் அங்கே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்த்துனேன்னா ரெண்டாயிரரூபா, மூணு நாலாயிரரூபா, அஞ்சாயிரரூபா இப்படி ஆகி போகும். தூரத்துக்கெல்லாம் கொண்டு போனால் அஞ்சு ஆறு ஆறாயிரரூபா வாங்கிடுவாங்க.
அந்த கரண்ட்டு, தண்ணி, வீடு, ரோடு இதுக்கு நாங்கள் எத்தனையோ ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்துருக்குறோம். ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்து இது வரைக்கும் இந்த மாதிரி எங்களுக்கு கரண்ட் வரமில்லை, ரோடு வரமில்லை, தண்ணி ஏற்பாடு வரல, இந்த வீடு <clears throat> எல்லாம் இது ரிப்போர்ட் பண்ணி தான் எல்லாமே இப்போ கொஞ்சம் அதை செஞ்சு நாங்கள் எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு அதிகாரிகள்லாம் வந்து இப்போ சொல்லி போயிருக்கிறாங்க. இப்போ சில அதிகாரிகள் போயிட்டாங்க, சில அதிகாரிகள் இருக்கிறாங்க.
ஆனால் ஒருத்தர் அந்த ஓட்டு முடிஞ்ச உடனே யாரும் கவனிக்கிறது இல்லை.
இப்போ இந்த ரோடு வசதி இல்லாத என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குது?
எங்களுக்கு என்ன, இந்த குழந்தைகளை வந்துட்டு அங்கே கொண்டு போகணும், ஸ்கூலுக்கு கொண்டு போகணும், பிரச்சனை. இப்போ திடீர்னு ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை, கொண்டு போகணும். அது நாங்கள் கட்டி தூக்கிட்டே போயிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து ஒரு கொஞ்சம் ரோடு ஒரு லெவலுக்காக இருக்கிறதுனால இப்போ ஜீப்பில் நாங்கள் கொண்டு போகிறோம். அதுவும் ஆயிரத்தி இரநூறுபா பணம் வந்து நாங்கள் ஜீப்பு கட்டினா தான் அங்கே கொண்டு விடுவாங்க. அதுலேருந்து தனியாக நீ வண்டி பிடிச்சி தான் நாங்கள் ஆஸ்பத்திரியே போய் சேரணும்.
இப்போ இந்த வீடு வந்து கட்டுறதுக்கு ஆரம்பித்த உடனே இந்த இருந்த குடியிருந்த வீடெல்லாம் இடிச்சிட்டு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்ததுனால குடிசை போட்டு தனியாக இருக்காங்க. அப்போ இதில் இந்த புது வீடு கட்டினதில் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்கிறது இருக்கிறதுனால தடுப்பு சுவரும் வேணும். ஒரு ரெண்டு மரம் இருக்குது, அதை சீ பண்ணி தரணும்னு கேட்டிருக்காங்க வனத்துறையில். அது தடுப்பு சுவரும் வீதி காங்கிரீட்டுக்கு இந்த வேலை முடிஞ்ச உடனே அவங்க இங்கே குடி வந்துடுறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க மக்கள்.
வீடு வந்து இன்னொரு வீடுக்கு வந்துட்டு ஒரு ஏழு வீடு கொஞ்சம் குறை இருக்குது, அதை செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு எல்லாமே எல்லா எல்லா அதிகாரிகளும் வந்து பார்த்து எல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
இப்போ வந்து எல்லா அதிகாரிகள்லாம் கொஞ்சம் எல்லாம் வந்து பார்க்குறாங்க, ஏதோ எல்லாம் நட நடவடிக்கை எடுக்கிறாங்க. நம்ம எல்லா கிராமக்காரரு பெரிய பெரிய அதிகாரியெல்லாம் இந்த பேட்டியை கொடுத்த பிற்பாடு தான் உடனே உடனே வந்து வந்து பார்த்துட்டு எல்லாம் பேசிட்டு போகிறாங்க.
புகார் வந்து இது வந்து ஏகப்பட்ட வர அதிகாரிகிட்டாலும் ஏகப்பட்ட ரிப்போர்ட் நாங்கள்லாம் கொடுத்துருக்குறோம். அதுங்களே வந்து இது வரைக்குமே இந்த தகவல் வந்து இந்த ரோடு வந்து யாருமே எங்களுக்கு செஞ்சு யாருமே கொடுக்கல.
Kadamban கொம்பையில் வசிக்கிற மக்களுடைய அன்றாட தொழில் அப்படின்னு பார்த்தோன்னா மிளகு, இலவம் பஞ்சு, காப்பி, முந்திரி, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வன மகசூல் இப்படிங்கிறது அவங்க தொழிலாக இருக்குது. இந்த மக்களுடைய மிக பிரதான கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாலை வசதியை ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறதா. இப்போ அதிகாரியின் கவனத்துக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்காங்க. விரைவில் இவங்களோட பிரச்சனையை சரி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் எதிர்பார்க்குறோம்.